சென்னையில் அடுக்குமாடி வீடுகள் வாங்க வேண்டுமா? பிரதான பகுதிகளான அண்ணா நகர், வடபழனி, அம்பத்தூர் ஓரகடம், ராம்நகர் மற்றும் பசும்பொன் நகர் பகுதிகளில் மிக நேர்த்தியாக வாஸ்து முறைப்படி தரமான மூலப்பொருட்களை வைத்து கட்டிக்கொண்டிருக்கும் கைராசியான ஸ்தாபனம். அணுகவும் கீழச்சிவல்பட்டி வள்ளியப்பன் அவர்களின் Murugan builders, civil contractor and plot promoters.
சுவரியை சார்ந்த தியாகராசன் செட்டியாருக்கும் மீனாட்சி ஆட்சிக்கும் மகள் வழி பேரனும் தெற்கு சரசாட்சி வீட்டின் கடை குட்டி சிங்கமாம் நானா பூவன் மானா ராவன் மானா பூவன் மானா ரானா சஞ்சய் ராமசாமி நானே. ஏறுமையில் ஏறிவில்லை யாது முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியினே மனம் புரிய வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமைந்த பெருமாளே. இப்ப நான் இது ஏன் தெரியுமா சொன்னேன், நம்ம முருகன் கிட்ட வேண்டது அருள் தான் சொல்லி என் உரையை தொடங்குறேன். இங்க எல்லாருக்குமே திருப்புகழ் தெரியும்ல, அந்த திருப்புகழ் எழுதுனது யாரு? ஆஹ் அருணகிரிநாதர். அவர் என்ன செஞ்சாரோ தெரியல, அவருக்கு தொழுநோய் வந்துருச்சு. அந்த கஷ்டம் தாங்க முடியாம திருவண்ணாமலையில இருக்க கிளிகோபுரத்துல மேலே ஏறி கீழே விழுந்து இறந்துடலாம்னு நினைச்சாரு. அப்படி திருவண்ணாமலைக்கும் போயிட்டாரு, கிளிகோபுரத்துக்கிட்டையும் போயிட்டாரு. அப்போ ஒரு சத்தம், அருணகிரி நிறுத்துன்னு. யாருன்னு பார்த்தா நம்ம முருகன் வந்து, நீ சாக பிறந்தவன் இல்லடா, எமக்கு நீ பாடல் பாட பிறந்தவடான்னு அருள் கொடுத்தாரு. அந்த அருளால தான் நம்ம இப்ப திருப்புகழ் படிக்கிறோம். அந்த அருள் இல்லைன்னா நம்மளுக்கு இப்ப திருப்புகழ் தான் கிடைச்சிருக்குமா? அதை பாடி முருகன் கிட்ட அருள் தான் வாங்கியிருப்போமா? சரி, நம்ம ஐயாக்கா கிட்டையும் அப்பச்சி கிட்டையும் நீங்க எப்படி இப்படி தொழில உயர்ந்திருக்கீங்கன்னு கேட்டா, அப்போ இப்போ எப்பவுமே சொல்றாங்க ஒரே பதில் என்ன தெரியுமா? முருகன் அருளால தான் உயர்ந்தோன்னு சொல்லுவாங்களே தவிர பொருளால உயர்ந்தோன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆண்டியப்பன் அருள் இருந்தால் தெய்வானை பொருள் ஈட்டுவார். இப்ப நான் இந்த வரி சொன்னேனே, யாரா ஒருத்தராச்சும் யோசிச்சிருப்பீங்க இது எதுல வரும்? இது எந்த வரியும் இல்லை, இது என் சொந்த வரி. ஆண்டியப்பன் வேற யாரும் இல்லை, எங்க அப்பா தான்.
எங்க அப்பா
எங்க அப்பா தலையசைச்சாதான் எங்க அம்மா எதையும் செய்வா. என் நிலைமைய பாத்தீங்களா நடுவர் அவர்களே? சரி, இந்த தலைமுறைக்கும் என் தலைப்புக்கும் இணைச்ச மாதிரி ஒண்ணு சொல்லவா? சாமி கிட்ட வாங்கணும் அருள், நம்ம சத்யா கிட்ட வாங்கணும் பொருள். அதுக்கு சத்யா யாருன்னு கேட்டாங்க, அது அந்த கடை பேரு.
அந்த கடைக்காரனே சொல்லிட்டான், நீ முதல்ல அருள் வாங்கிட்டு வா சாமி கிட்ட, அப்புறம் நீ எங்க கிட்ட வந்து பொருள் வாங்கலான்னு. அப்படி பார்த்தா அருள் தானேங்க நம்ம சாமி கிட்ட கேட்கணும். சரி, திருச்செந்தூர்ல நடந்த இது ஒரு உண்மை சம்பவம். ஆங்கிலேயர் காலத்துல இஸ்லாமிய பாடகர் காதர் பாஷான்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் முருகன் மேல அதீத பக்தி கொண்டிருந்தாரு. அப்போ அவர் செய்யாத தண்டனைக்கு அவருக்கு வந்து தூக்கில இடும்படி ஆங்கிலேயன் வந்து ஆணை பிறப்பிச்சிட்டான். அவர் வந்து தூக்கிடுற நாளும் வந்துருச்சு, தூக்கு மேடையில ஏத்திட்டாங்க. அங்க இருக்க காவலாளி தான் கேட்டான், தம்பி உன் கடைசி ஆசை என்னப்பான்னு. அப்ப அவர் சொன்னாரு, நான் ஒரு பாட்டு பாடணுங்கன்னு. அந்த காலத்துலலாம் ஒரு சட்டம் இருந்துச்சு, என்ன தெரியுமா? இப்ப ஒரு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து கால தாமதம் ஆயிடுச்சுன்னா அதை நிறைவேற்ற மாட்டாங்க அந்த தண்டனையை. அப்படி இவர் பாடுற, அவர் முருகன் பாட்டை பாடி அங்க இருக்கவங்களாம் அந்த இசையில மயங்கி இவரை தூக்கில இடணுன்றதே மறந்துட்டாங்க. அதனால அந்த இடத்துல அவர் உயிர் தப்பிச்சிச்சு. அதுல அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, எமனா இருந்தாலும் வேற எவனா இருந்தாலும் முருகன் அருள் இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்றாரு. அப்படி பார்த்தா நம்ம முருகனை பார்த்தோன்னே முதல்ல வேண்டது அருளா தானங்க இருக்கணும்.
இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த கதை இதோட நிறைவு பெறல. அதற்கு பிறகு நீதிபதி முன்னாடி இந்த வழக்கு போகுது. நீதிபதி விசாரிக்கிறாரு, ஏன் தூக்குல போடலன்னு கேட்கிறாரு. இந்த மாதிரி பாட்டு பாடினாரு, நாங்க மெய் மறந்துட்டோம்னு சொல்றாங்க. அது என்ன பாட்டு, ஹார்மோனியத்தை கொடுங்க வாசிக்கட்டும் அப்படிங்கிறாரு. அவர் அந்த பாடலை வாசிக்கிறார். நீதிபதியும் மெய்மயங்கி விட்டு இவ்வளவு அழகாக பாடக்கூடிய ஒரு கலைஞன் நிச்சயமா கொலை செஞ்சிருக்க மாட்டான்னு தீர்ப்பெழுதுறாரு. இது செய்தி. வரலாறு என்ன தெரியுமா? பாடல் பாடிய அந்த காதர் பாட்ஷா இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர். அவர் பாடிய பாடல் நம்முடைய முருகப்பெருமானை குறித்தது. இதை கேட்டுவிட்டு விடுதலை செய்த நீதிபதி கிறித்தவர். அப்ப முருகப்பெருமான் உடைய அருள் என்பது மதம் கடந்து மனிதத்துக்கானது அப்படிங்கிறதை தான் இந்த வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. அந்த அருள் தான் வேண்டும்னு அவர் சொல்றார். நிறைவாக.
நிறைவாக நான் இப்ப என்ன தெரியுமா சொல்ல போறேன்? உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதுல என்ன தெரியுமா சொல்றாரு? அருள் இருந்தா பொருள் வரும், பொருள் இருந்தா அருள் வருமாங்கன்னு கேட்டு நம்ம முருகனை பார்த்தோனே வேண்டது அருள் தான் சொல்லி எனக்கு வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டியே விடை சார்கிறேன். நன்றி, வணக்கம்.